நான் ஒரு தடவை சொன்ன 100 தடவை சொன்னீதா?
பாஷா.
பாட்சா.
அக்கா, இந்தாங்க. அந்த வசந்த மாளிகை. அது பண்ணுங்க. என்னங்க பாருங்க.
டைலாக் டைலாக்கா?
டைலாக் பேசுங்க.
பாட்டா? பாட்டு பாடுவீங்க.
அது பண்ணுங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க. அவ்வளவுதான், இழுக்கிறாதீங்க.
அவ்வளோதான் வருமா? அவ்வளோதான் வருமா?
வசந்த மாளிகையில் சிவாஜி வாணிஸ்ரீ கூட்டிட்டு போயிட்டு அவள் அந்த மாளிகையை பார்த்துக்கிட்டு உள்ள நுழைஞ்சு பேசுறது. என் காதல் தேவதைக்கு நான் கட்டியிருக்கும் ஆலயத்தை பார். என் உள்ளத்திலே பறந்திருக்கும் முல்லை கொடிக்கு நான் அமைத்திருக்கும் பந்தலை பார். என் இதய சாம்ராஜ்ய ராணியின் ஆட்சி ஆரம்பமாக போகும் அன்பு மாளிகையை பார். என் கண்களை திறந்து விட்ட காதல் தெய்வம் நான் கட்டியிருந்த வசந்த மண்டபத்தை பார். என் வாழ்வின் நிலா நீரா வானத்தின் நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான். என் வாழ்வின் நிலா நீராட.
இப்போ நாங்கெல்லாம் பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். பக்கத்துலேயே இருக்கு நாங்கள் பீச்சு, ஹோட்டல் பக்கத்துலேயே. அதனால் அப்படியே வாக்கபிள். எல்லாம் இவங்கெல்லாம் முன்னாடியே எழுந்து எல்லாம் கிளம்பிட்டு வராங்க பாருங்க. பீச்சுக்கு போயிட்டு வராங்க எல்லாம். யார் என்ன தூங்கிட்டு வந்தீங்களா?
பத்திரம் பத்திரம், கடல் உள்ள போதும்.
கடல் உள்ள போதும்.
நான் மட்டும் மாத்தி நான் சொன்னேன், உனக்கு நேரத்துல உள்ள போதான்.
சன்ரைஸ் காலை. ஓ, சத சதன்னு இருக்குதுங்க இந்த பக்கம்லாம். அப்படி இல்லை.
அந்த வழியா போகணுமா? ரெண்டு கொடி இருக்கு பாருங்க.
ஓ, அந்த கொடியா?
नहीं, इधर से जाना।
ஏய், பார்த்து பார்த்து பார்த்து, மாடு வருது.
இது இப்படி ரோடு.
இப்படியா?
சைடு इधर से ரோடு.
இதான் ரோடா?
இல்லை, இதுலயே அந்த இதுலயே நடக்கணுமா? இதுலயே நடக்கணுமாமே?
இது ரோடு, रास्ता ஓபன்.
ம், ஓப்பன் ஆயிடும்.
10 o'clock.
10 o'clock.
10 o'clock.
Return 4 4.
4 ஓ கிளாக்.
4 மணிக்கு.
Temple 6 o'clock full. Night 5 மணி அங்கே தண்ணி வருது.
ஓ, இங்கே வரைக்கும் தண்ணி வந்துருமா?
நைட் 5 மணி அங்கே வருது, 6 மணி அப்படி ரிட்டர்ன் ஸ்டார்ட் ஓபன். 3 घंटा पूरा पानी ஓபன். 3 ஹவர்ஸ் पूरा पानी.
பானி open.
11 to
10 o'clock.
10 O clock உள்ள போயிடுமா தண்ணி?
10 o'clock.
5 o'clock night full.
6 o'clock ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ கொஞ்சம்
இல்ல, 10 o'clock close.
Open.
Open ஆயிடுமா? தண்ணி எல்லாம் உள்ள வெளியே போயிடுமா?
Open 10 o'clock close.
4
4 o'clock.
6 மணி எங்க? 4 மணி.
6 மணிக்கு 6 hours open. 4 மணி இது
கீழே இறங்கிக்குமா?
इधर से जाना.
இதுலயே வா. கசகசன்னு இருக்குது.
ಸ್ವಲ್ಪ कैसा कैसा नो.
எங்க?
ಸ್ವಲ್ಪ ಜಾಸ್ತಿ नहीं, ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ சும்மா.
சல்பு சல்பு. சரி வாங்க, அப்படியே சும்மா போய் பார்க்கலாம். ஐயோ, வாழை பிடிச்சி வைக்கிறான். ஐயோ, மாடியை விரட்டி அடிக்கிறானுங்க பாருங்க. கண்ணுக்குட்டிய வாழெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இருக்கானுங்க. கண்ணுக்குட்டியை போட்டு மாடுங்க விரட்டுது. இது நீர் காக்காவா? இது
இல்ல இல்ல, இது புறா, கடல் புறா.
கடல் புறாவா? ஓ, கூப்பிட்டா போதா? ஆ, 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 ஏதோ கொடுப்பாளோ? ஓ, அந்த பக்கம் பாதி வரைக்கும் வழி தெரியுது. அதுக்கு எப்படி?
கஷ்டமா இருக்கும்.
என்னாச்சு, தாண்டியாச்சா? இல்லை இல்லை, அந்த பக்கம் நடக்கணும்ல, அப்புறம் வேணுமே செருப்பு. இதோ இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை இப்போதைக்கு. அம்மா, சதக்கு சதக்குன்னு இருக்குப்பா. உள்ளே போதா? உள்ளே போயிருமா? ஐயோ, பயம் இருக்கு. ம். ஐயோ, சதக்கு சதக்குன்னு தான் இருக்கு. இல்லை இல்லை, இங்கே நல்லா இருக்க இடமா செலக்ட் பண்ணுங்க. ம், செலக்ட் பண்ணிவிட்டு. ஆமாம், ம்.
உள்ள போகுதுமா? செருப்பு வேற போட்டோம். சாரி.
ஆ, பரவாயில்லப்பா. ஆ.
நிஷ்கலங் மகாதேவ்.
மகாதேவ். இது வந்து கடல் வந்து
பாவ்நகர் நிஷ்கலங்கா மகாதேவ்.
பாவ் நகரா?
பாவ்நகர், குஜராத்தில் பாவ்நகர் நிஷ்கலங் மகாதேவ்.
நிஷ்கலங்.
பாண்டவர்கள் வந்து பிரதிஷ்டை செஞ்சு சாமி கும்பிட்டதுங்க.
இந்த
சாப விமோசனத்துக்காக.
அதாவது அந்த போருக்கு அப்புறம் அவங்க எவ்வளோ பேரை கொன்னதுக்காக சாப மோசனத்துக்காக இங்கே வந்து லிங்கத்தை வழிபட்டாங்களா?
போருக்கு அப்புறம். அதான். ஆமாம், நாமளும் இன்னைக்கு வழிபட போகிறோம், அபிஷேகம் எல்லாம் பண்ண போகிறோம். அங்கே போக போகிறோம். அந்த கொடி இருக்குல்ல?
ஆ, கொடி இருக்கு. ஆ.
கொடியும் இந்த கொடி மரம் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் போக போகிறோம். வழி விட்டுரும் எங்களுக்கு.
10 மணிக்கு காலையில் வந்து வழி விடுமா. இப்போ வந்து மூடி இருக்கு பாருங்க, இவ்வளோ தூரம் கடல்.
ஆமாம், அது பார்க்கத்தான், அது பார்த்தா தானே நமக்கு தெரியும் இதை மூடி இருக்கு. இது ஒரு அதிசயம் இல்லையா? அப்படியே
அதிசயம். ஆ, உலக அதிசயம்.
அதிசயமே அசந்து போகும் நீ எந்த அதிசயம். ஆஹா, செம்மையாக போயிட்டுருக்கு. ஆமாம், செருப்பு இழுத்துட்டு போயிடும்.
இழுத்துட்டு போகிறது இல்லை, தெய்வம் இருக்குல்ல அங்கே. நம்ம இது போட்டோம், பாவமெல்லாம் போட்டு சாமி முதல்ல
நிஷ்கலங் மஹாதேவ் கோயில்.
అవును,
எவ்வளோ பேர்டு அழகாக போயிட்டுருக்கு பாரு.
ఆడ వచ్చా నేను.
காலையில் 10 மணி ஆனால் அப்படியே கடல் உள்வாங்கிடுமா, ஃபுல்லாகவே உள்வாங்கிட்டு 4 மணிக்கு தான் திருப்பி இதே போல் வர ஆரம்பிக்கணும். கடல் புறாவாம்.
రాను రానే.
சன்ரைஸ்.
ஓகேப்பா, சூப்பராக விழுகுது. Super super.
போலீஸ்காரங்க ரோந்து சுற்றிட்டே இருப்பாங்க. இங்கே கடலில் யாரும் இறங்கக்கூடாதுன்ட்டு. நிஷ்கலங் மகாதேவ் டெம்பிள் வந்து அங்கே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? அது இருக்கு பாருங்க. இது வந்து 10 மணி ஆனால் உள் வாங்கிரும். அதுக்கப்புறம் 4 மணிக்கு தான் திருப்பி இதே லெவலில் வருமா. நம்ம அதுக்கப்புறம் வரும்போது வீடியோ எடுக்கலாம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? குட்டி குட்டியாக ஏதோ பறக்குதுல்ல, ஈயா? அது ஈ மாதிரி இருக்கு, ஈ மாதிரி இருக்கு. அது தண்ணி இருந்தாவே ஈயா கொசுவான்னு தெரில. ஆனால் உப்பு தண்ணியாக இருந்தால் கொசு வராதே. இங்கெல்லாம் என்ன நிற்குது? இல்லை, இந்த பக்கம் கொக்கு மாதிரி இருக்கே, பெருசு பெருசாக நிற்கிது கொக்கு. நாரையா? ஆமாம், அழகாக பறக்கிறானுங்க. காலையில் ஆனால் தான் இதை சீனரிலாம் பார்க்க முடியும். வா, எல்லாம் பறந்துட்டானுங்க.
நிஷ்கலங் மஹாதேவ் டெம்பிள். ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. ஏ, அழகா இருக்குடா உன் கொம்பு. ரெண்டு பக்கம் செதுக்கி வச்ச மாதிரி. எப்படி அது அழகா இருக்க நீ? ம்? ஏ, அழகா இருக்குடா உன் கொம்பு. சூப்பராக இருக்கடா நீ. ஆ, பாருங்க, அழகா காது வேற லென்த்தாக ஆடிக்கிட்டு, காது செம்ம லென்த்தாக இருக்குது இதுக்கு. கொம்பு செம்மையாக இருக்குது, அழகாக செதுக்கி விட்ட மாதிரி இருக்கு கொம்பு.
பப்படம்.
பப்படம், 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 அப்பளம். ஆனால் இப்பயே சுட்டு வச்சா மொச மொசன்னு ஆகாது, கச கசன்னு ஆகாதா? அப்பளமா? அது நேரம் ஆக ஆக சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் பாருங்கன்றாங்க. கரும் ஜூஸ் கடை. பரவாயில்ல, காலையில் 7 மணிக்கெல்லாம் கடையெல்லாம் திறந்துடுறாங்களே. எட்டா போதானா? ஏ, நீங்க தான் இங்க இருக்கீங்களா? டீ கொடுத்துட்டு இருக்கீங்களா? அப்புறம் அங்க என்ன சாப்பிட்றது நாங்க? இது பேக் வேணா கேட்டு பார்க்கலாம், எவ்வளோ ரேட்டுன்ட்டு. பேக்கு
50 rupees.
50யா? ஜிப்பை திறங்க. 50யா? ஓப்பன் பண்ணி காமிம்மா. 50 ருபீஸா? ஓப்பன் பண்ணி காமி. குலே. ரெண்டு ஜிப் இருக்கா?
Two zip.
இல்லை இல்லை, ஓ இல்லை இல்லை, ஓப்பன் பண்ணி எனக்கு.
எவ்வளோ வாங்க?
50 ருபீஸா? இந்த பக்கம்?
200.
சரியாக இருக்கு. என்னென்ன கலர் இருக்குது இதில்?
கலர்
பிங்கே பரவாயில்ல போல இருக்குது. பிளாக்கு.
ஒயிட்.
ஒயிட்டா? ஒயிட்டு காமி. அழகாக தெரியுது. இது எத்தனை ஜிப்பு? ரெண்டு ஜிப்பா? இதுதான் ரொம்ப மெலிசாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது சேம், இது கம்மி தானே ரேட்டு இது?
50 rupees.
எல்லாம் 50யா?
50.
இதில் இன்னொன்று இருக்கா? ஆ சரி, ஒன்று ரெண்டு. வேறு வேறு டிசைனு. அது நான் ராதா
Krishna.
Radha கிருஷ்ணனா? இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிடா எல்லாத்தையும். ஜிப்பு ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க. ம் சரி, மிடில் ஜிப்பு. பார்த்து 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 ஸ்லோவா அதை கீழே வச்சிரு. ம் ஆ சரி, ஓகே. இது அறாம இருக்குமா?
ऐसे है तो।
ஆ பிஞ்சிராதா? ஸ்ட்ராங். சரி ஓகே. மூணு குத்துரு. அதுவும் அது இது பிரித்து காமிச்சிருடா. இல்லை இல்லை, இது பிரித்து காமிச்சிரு. ஆ ஓப்பன் பண்ணி காமிச்சிரு. ம் சரி, இது ஓப்பன் பண்ணி காமிச்சிரு. இந்த பக்கம் ஜிப்பு நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான்.
जिप अच्छे है ये।
ம்
देखिए।
ம் சரி, இன்னும் ஒன்று.
और से
இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று. ஆ சரி ஓகே. ஓ எல்லாம் இதா? ஆ ஜிப்பு ஓப்பன் பண்ணி காமிச்சிருடா. ம் ரைட்டு.
ऐसे है।
அது கம்மியாக இல்லையா ரேட்டு?
50 rupees.
Rate fix है.
ரேட் ஃபிக்ஸா? எப்படி மாட்டுறது அந்த ஓரத்தில்?
इधर से।
அதில் பஞ்ச் பண்ணிக்க, ஓட்டை போட்டுக்கணும்.
நம்ம தான் ஓட்டை போட்டுக்கணுமா?
அதெல்லாம் சிஸ்டர் லைட்டாக கட் பண்ணிக்கணும்.
ஐயோ, ஓட்டை ஊந்துராது. கயிறு மாதிரி எதுவும் இல்லையா? நாட் மாதிரி எதுவும் இல்லையா? நாட் மாதிரி இல்லையா? இது அது ஏதோ காமிக்கிறாரு பாரு, அதை எடு ஒரு நிமிஷம்.
ये जैसे है।
உல்ட்டாவாக இருக்காது.
இல்லை, எல்லாமே அந்த மாதிரி தான். நம்ம தான் பஞ்ச் பண்ணிக்கணும்.
ஓ, நம்ம தான் பஞ்ச் பண்ணிக்கணுமா?
பண்ணிக்கணும்.
இது என்ன போட்டிருக்கு? ஸ்ரீ
गणेश नमो.
கணேஷ நமோவா? மடங்காமல் இருக்குமா?
நம்ம வைக்கிறது தான், நம்ம தான் ஆணி வச்சு.
நம்ம தான் ஆணி அடிச்சு டைட்டாக மாட்டணுமா? சரிடா, இது ஒன்று குத்துறேன். இதில் வேறு ஏதாவது டிசைன் இருக்கு?
एक ये डिजाइन, एक ये डिजाइन, एक ऐसे है।
வேறு வேறு காமி. இன்னும் நிறைய சுங்கு மாதிரி கீழே தொங்குற மாதிரி, இன்னும் கீழே நிறைய சுங்கு. This one அதிக் சுங்.
ஜாதா.
ஜாதா. ஆ ஓகே. ஆ என்ன இது நல்லா தெரியுதுல்லண்ணா? சரி ஓகே. ஆ ரைட்டு. அதிக் சுங்கா வர மாதிரி இல்லையோ?
क्या ये नहीं।
அதிக் அதிக்.
झुमका वाला एक मोती वाला चाहिए।
हाँ।
மணி வச்ச மாதிரி ஒரு
ये कैसे आएगा? ये 100 वाला।
இது கம்மி. 100?
100.
இது 100ஆ? அது இதுலேயே கணேஷ் பிக்கு?
गणेश नहीं, शुभ लाभ।
கணேஷ் இல்லையா? இது கொஞ்சம் பரவாயில்ல. இதில் வேறு பீஸு?
कलर आएगा।
ஆ, கலர் டிசைன்.
डिजाइन एक ही आएगी, कलर।
டிசைன் ஒரே தானா? ஆ, கலர் கம்மி.
रेड कलर में मेरी।
ரெட்டு வேறு எல்லாம் ரெட்டு தானா? அதுவா? ஆ, அது இருக்கு, நான் பார்த்துட்டோம் அது. ஆ, இது என்னது?
பவுச்.
ये बैग।
பேக்கா? சரி, ஓகே ஓகே. ஏன் இது மடங்குன மாதிரி இருக்கு?
फोल्ड कर कर आता है ना।
ஓ, மடக்கி மடக்கி வச்சிருக்கனால.
लगाएगा और आ जाएगा।
இது உங்களுக்கு அந்த மாதிரி காது வச்சிருக்குது. அப்படியே ஆஞ்சு மட்டும் மாட்ட வேண்டியதுதான்.
ம், சரி, ஓகே. இது ரேட்டு?
100.
100ஆ? இது கம்மியா இல்லையா?
कमी नहीं।
ஏ, அது 50ன்ற, அப்புறம் ஏன் இது 100?
ये आता है ना, इसीलिए।
இது வரனால ஜாஸ்தி ரேட்டா? இதில் இது ரெண்டு கலர் தானே இருக்குது. வேறு இது கம்மி, இது கம்மி. ஒரு நிமிஷம்.
ये 200 वाला।
ஆ, உடனே போட்டேன்னு 200 வேற பத்தியா?
सब अलग अलग मटेरियल आता है ना।
ஓ, வளையல்லாம் வச்சுருக்காங்க உள்ள.
வளையெல்லாம் வச்சுருக்காங்களா? யார்?
नीचे ले आओ सब।
இது வளையெல்லாம் வச்சிருக்கணும்.
ले आओ ना।
வளையல் வச்சிருக்கனால ரேட்டா? இதில் இந்த மாதிரி இருக்கா? கீழே அந்த மாதிரி மணி மாதிரி வச்ச மாதிரி.
मनी नहीं।
இப்படி தான் வருமா? ஆனால் இதோட அது பரவாயில்ல போல இருக்கு.
200 ஜாஸ்தி.
200 தான் ஜாஸ்தி ஜாஸ்தா ரேட்.
50 वाला दिखाते।
ஏ.
250 வாழவா?
250 கொண்டு வந்து காமிக்கிறாரா? என்ன காமிக்கிறாருன்னு பார்க்கலாம்.
பாப்பா, கண்ணாடிலாம் வச்சு.
ஓ, கண்ணாடிலாம் வச்சு. இது ரேட் தாம்?
इससे बड़ा चाहिए तो 300 वाला है।
ஐயோ.
साइज में।
இதோட பெருசுன்னா 300ஆ? ஏய், இது என்ன கீழே இதெல்லாம் வச்சிருக்க, சங்கெல்லாம் வச்ச. இது ரேட்டு கம்மி கம்மி.
कमी नहीं।
இதில் ஆ.
इससे महंगा आएगा, 300 वाला आएगा।
महंगा चाहिए तो आएगा।
இல்லை, அதுக்கு மேலே போட்டோன்னா அப்புறம் தலை இடிக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆ, தலையில் இடிக்கும்.
ऐसे नहीं, बड़े में आएगा।
படே இல்லை, எங்களுக்கு சோட்டா டோர். இது கம்மி, இது கம்மியாக கொடுக்க மாட்டீங்களா? ஆ.
200.
ये 200 वाला।
இல்லை, இது கொஞ்சம் கம்மியாக கொடுக்கக்கூடாதா?
कमी नहीं।
என்ன எங்கே எடுக்க, என்ன எடுக்க போயிருக்காரு?
300 அது.
150யா?
லாரி எடுத்து
அது சாதா இந்த மாதிரி தொங்குற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் நாங்கள் நார்மல்.
ஆ.
இது எவ்வளோ? இது எவ்வளோ சொல்லியிருந்தேன்?
100.
100ஆ? சரி, இதில் என்ன கலர் இருக்குன்னு?
Red colour.
Red colour.
ஆ, red colour எடு.
Red colour.
ஆ சரி, இது ஒன்று குத்துரு. ஆ, ஒரு வேறு ஏதோ எடுத்துட்டு வர போகிறாரு. ஆ, அதுக்கானங்க என்ன 300 அது?
4 feet का है।
ஃபோர். ஆ, என்னது?
4 feet length, 4 4 4.
4 length. ஆனால் நம்மளது 3 அடி தானே டோரு?
நமக்கு.
அப்போ மடங்காது. இதுலேயே 3 ஃபீட் இல்லையா?
3 फीट है।
3 फीट है।
இதுலேயே அதில்?
वो 4 फीट है।
சரி, இது ஒன்று குத்துரு. இது எவ்வளோ சொல்லியிருந்த?
3 फीट 100.
இது 100ஆ? சரி, இது ஒன்று குத்துரு. அப்புறம் வேறு ஏதோ எடுக்கிறாரு அவர். அது என்ன? அது எவ்வளோ?
4 ஃபீட் தான்.
அது எவ்வளவு?
4 फीट।
எவ்வளவு?
4 फीट।
4 ஃபீட்.
4 ஃபீட்டில் how much rate? Rate கம்மி, தாம் கம்மி.
कम करो।
कम करो।
कितना पीस है?
एक ही एक।
दो दो पीस।
ये वाला और दूसरा वाला।
250 ले।
ஆ, 250या? 150?
150 में तो हमारे को नहीं आता।
சரி, 200ஆவது கொடுங்க. 200.
फाइनल 200.
200.
इतना 25 दिया ना।
வரும். दो।
एक ही एक।
दो பீஸ். ஓகே, தேங்க்ஸ்ரா.
दुपट्टा है चाहिए तो।
ஆ, வேணாண்டா வேணாண்டா, இருக்கட்டும்டா. பாய்டா.
ड्रेस भी है।
என்னது? ஆ சரி, நான் கிளம்பிக்கிறேன். நான் பாய்ண்ணா. பூரி உருளைக்கிழங்கு. 10 ரூபாவா? 10 ரூபா தானே ஒரு பாக்கெட்டு? எனக்கு 10 ரூபாய் போட்டு கொடுங்க. காய் காய். ஆ, காயெல்லாம் அவங்க போட்டு தராங்க. அவங்க எல்லாம் போட்டு தராங்க. எனக்கு ஒன்று கொடுங்க.
अम्मा, उधर डाल दो।
எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
अम्मा, वो टूट जाना, उधर डाला डाला।
அது என்ன காய் அது? அது என்ன காய் அது? காயா?
लो अम्मा।
எனக்கு ஒன்று.
आपका पैसा ना कोई इधर ले लो, वो 5।
எனக்கு ஒன்று ஒன்று. எல்லாம் போட்டு கொடுத்துருங்க. ஆனால் வில்வக்காய், பூ, பால், அப்புறம் அந்த காய், குட்டி காய், குட்டி காய். ஓகே, இந்தாங்க இந்தாங்க. ஓகே, இந்தாங்க. சரி, ஹோட்டலுக்கு வெளியிலே விற்றாங்க. எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் லிங்கம் பார்க்கறதுக்கு போகிறோம். அப்படியே அபிஷேகம் பண்ண போகிறோம். 30 ரூபாய் இளநியா?
அவங்க எல்லாம் போயிட்டு அப்புறம் நாம
ஆமாம், கரெக்டு. குடிச்சிட்டு நீங்கன்னா கிளம்பிடுவாங்க.
ஊர் தெரியாது, ஊர்ல நான் என்ன பண்றது? பாஷையும் தெரியாது.
ஃபோன் நம்பர் இருந்தால் போதும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. More videos every week.